அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு விரயச்சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் அந்த சனிபகவானுடைய தொல்லையிலிருந்து சிறிது காலம் விடுதலை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். கிடைக்கப் போகின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் அடுத்து வரக்கூடிய அவருடைய கஷ்டமான காலகட்டத்தில் நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். ஸோ அதனால் பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் குரு பயிற்சி பலங்களாக பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீனராசி அப்படின்னாலே ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான கும்பத்தில் சனிவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அதுவும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலையில் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். அப்படி வக்ரம் அடையக்கூடிய சனிவான் தடுமாறுகிறார். அதனால சனியினுடைய பிடியிலிருந்து நீங்கள் விலகுகிறீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் நோக்கி பயணிக்க போறாரு. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை இந்த சனிவானுடைய வக்ர நிலை தொடரப்போகுது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய பொன்னான ஒரு காலகட்டம். கெட்டது நடக்காமல் இருக்கும். அதனால் உங்களுடைய நல்லதை நீங்கள் நடத்திக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளில் முதல்ல உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகமாக வர்றது என்னென்னா படிப்பு, கல்வி. உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கல்வி. இந்த விதத்தில் கடனோ கல்வி கடன் வாங்கி அதில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. படிப்பு என்ன படிப்பு படிக்க வைக்கணும் அப்படின்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கீங்க. படிப்புக்காக அலைச்சல், பயணம், தேவையில்லாத விரைய செலவுகள், சரியான கல்வியை தீர்மானிக்க முடியாமல், சரியான காலேஜ் கிடைக்காம, சரியான ஸ்கூல் அமையாமல், அதனால் விரைய செலவுகள் ஏற்பட்டுச்சா, இந்த குழப்பமெல்லாம் தீர்ந்து நல்ல விதத்தில் கல்வி நிலைப்பாடு அமைந்துவிடும். உங்களுக்குனாலும் சரி அல்லது உங்கள் பிள்ளைகளுக்குனாலும் சரி நல்லபடியாக அமைஞ்சிருங்க. அதில் மொதல் பயப்படாமல் இருக்கலாம். வீடு விஷயம், அடிக்கடி வீடு மாற்றம், சொந்த வீடு கட்ட முடியல, சொத்து பிரச்சனை இப்படின்னு இருக்கக்கூடிய அந்த வீட்டு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சொத்து தகராறு, அதே போல் இந்த வீடு விஷயத்தில் கையெழுத்து, டாக்குமெண்ட்டு, பத்திரத்தில் ஏதாவது வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகும். நீண்ட கால ஒரு ஒப்பந்தம் ஒரு முடிவுக்கு வந்து அந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட நிலைப்பாடு ஏற்படும். இதற்கு அடுத்தபடியாக Revathi நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கணவருடைய ஆயுள் தீர்க்கமடையும். கணவருடைய ஆயுளில் இருந்த பிரச்சனை தப்பிச்சிச்சு. மாமியார் வீட்டு வழிகள் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். மேலும் Revathi நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரவேண்டிய லாப பணம் அதை வருவதை தடுப்பவர்கள், அதுவும் குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள், உங்களுக்கு அங்காளி பங்காளிய உணவு முறையில் வரக்கூடியவர்கள், இவர்களால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தை தடை செய்தார்களா, உங்களுக்கு வர வேண்டியதை தடுக்கிறாங்களா, கெடுக்கிறாங்களா, அவர்களுடைய நிலைப்பாடுகள் மாறும். அதனால் உங்களுக்கு நடக்க வேண்டியது தானாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் புதிதாக கடன் வாங்குதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய கடனை தீர்க்க முடியும், அழிக்க முடியும். மேலும் வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகள் இனி சமூகமாக உங்களுக்கு அமைந்துவிடும். தேவையில்லாத பயணங்கள், அலைச்சல்கள் போன்றவை உங்களுக்கு இருக்காது. தைரியமாக இனிமேல் இருக்கலாம். எதிர்பாராத விரைய செலவுகளும் விபத்துகளும் இனி இல்லை. கண்டமும் உங்களுக்கு இல்லை. அதேபோல் உடல் நோய் பிரச்சனைகளும் இல்லை. அதனால் பயப்படாமல் இனிமேல் தைரியமாக நீங்கள் இருக்கலாம். மேற்கொண்டு அசையும் அசையா சொத்துக்களை உருவாக்கி கொள்ளுங்கள். நிலையான ஒரு தொழிலை அமைத்து கொள்ளுங்கள். உங்களுக்குரிய வேலை வாய்ப்பு மாற்றத்தை செய்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் உங்களுடைய முயற்சியால் உடனே கிடைச்சிடும். அதை தடுப்பதற்கு இந்த கிரகம் கிடையாது, கெடுப்பதற்கு காலங்கள் கிடையாது. அது தெளிவாக புரிஞ்சுக்கங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் வீடான ரிஷபத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் முயற்சியால் மட்டுமே மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற முடியும். இந்த ஒரு காலகட்டத்தில் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்க. உங்களுடைய எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்தில் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும் இந்த சனிவானுடைய வக்ரம் தடுக்காமல் இருக்கும். சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. மேலும் ஜென்மத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால அவ்வப்போது ராகு கால பூஜையை அட்டன் பண்ணுறதும் துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை பண்ணிக்கிறதும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.